தமயந்தி சீரியலில் எனக்கு என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தமயந்தி கண் முன்னாடியே வந்து வருண் வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்து போகிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது வாசலில் எல்லாரும் நின்று வேதனையோடு வந்து கூட்டிகிட்டு போகாதீங்க போகாதீங்க தாத்தா தாத்தாங்கிற மாதிரி வருண் வந்து கதறாங்க. ஒரு பக்கம் ஆராதனாவும் மாதவியும் நம்மளோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டா இவ்வளோ பெரிய தாக்கம் உடனே வரும்னு எதிரே பார்க்கல, பரவாயில்லையே நமக்குள்ளே என்ன அவ்வளோ பவராக இருக்குது அப்படின்னு சொல்லி கேவலமாக அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. நாய் பாட்டி வந்து ரொம்ப சோகமாகி வீட்டுக்குள்ளே ஓடி வந்துடுறாங்க. என்ன செய்யணுன்னே தெரியலையே, ஏன் முன்னாடி என் பையனை வந்து அடித்து இழுத்துட்டு போகிறாங்களே, வருணுக்கு ஃப்ரெண்ட்ஸே ஒன்றும் கிடையாது, வீட்டை தாண்டி எங்கேயுமே போக மாட்டான். அப்படி இருக்க சூழ்நிலை அவனுக்கு எப்படி இவ்வளோ பெரிய வந்து பழிய பாவம் தூக்கி போட வந்தாங்க. ஸ்டேஷனுக்கு போனானா என்ன செய்வாங்களோ ஏது செய்வாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நலன்கிட்ட உதவி கேட்கலான்னு சொல்லி ரூமுக்கு போய் பார்த்தா அவங்க அப்படியே வந்து தூங்குறாங்க நல்லா. என்னது இப்படியெல்லாம் தூங்க மாட்டாரு, என்ன ஆச்சுன்னு சொல்லி தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. நம்ம தமயந்தி ரெஸ்பான்ஸே இல்லை. தண்ணி எடுத்து லைட்டாக கண்ணில் வந்து தெளிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் எந்திரிக்கிறாங்க. என்ன ஆச்சு, என்னங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொன்னீங்க, கடைசியில் இங்கே வந்து தூங்கிட்டு இருக்கீங்க, அதுவும் இவ்வளோ அசந்து. அப்படியா, நான் தூங்கிட்டு இருந்தேனா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கே தெரியலையேம்மா அப்படின்னு சொல்றாங்க. தமயந்தி ஏன் ஃபீல் பண்ற அழுவுற, வருணை போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. என்னது வருணை போலீஸ் தூக்கிட்டு போயிட்டாங்களா, என்ன காரணம்னு ஒரு வேர்டை மென்ஷன் பண்ணி பேசுறாங்க அந்த இடத்துல. உண்மையிலேயே அவனுக்கு அது மாதிரி சவகாசம் இருக்கா? சேச்சே, வருண் ரொம்ப தங்கமான பையங்க, அது எனக்கும் தான் தெரியும். சரி என்ன ஏதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெளியில வந்து வராங்க. அப்பன்னு பார்த்தா அபிராமி அம்மா, ஏய் நீ இந்த வீட்டோட மூத்த பையன்டா, மூத்த மருமகன் கிடையாது, மூத்த பையன். இந்த பிரச்சனையை நீ தான் ஷார்ட் அவுட் பண்ணி இன்னும் ஆஃப் அன் ஹவருக்குள்ள வருணை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுற சரியா? அம்மா அதுக்குள்ள கொண்டு வர முடியுமான்னு தெரியல, ஆனா நான் முயற்சி பண்றேம்மா அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு வேக வேகமா போறாங்க. அதான் மாப்பிள்ளையும் பொண்ணும் போறாங்களே, கவலைப்படாம இருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அபிராமி அம்மா சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்து வராங்க. இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசுறாங்க. நம்ம நலனோட அப்பா, என் பொண்ணுகிட்ட அவன் ஓவரா வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தான். நீங்க என்ன பண்ணீங்களோ இது பண்ணீங்களோ தெரியாது, ஏதாவது ஒன்று கேஸை போடுங்க, கையை காலை ஏதாவது ஒன்று திருப்பி விட்டுருங்க சரிங்களா சார்? அப்படியெல்லாம் எதுவும் செய்ய முடியாது, அது உங்களுக்கு சொல்லவா வேணும், பேமெண்ட்டை வேணா ஒரு சைஃபர் வந்து போட்டுக்கலாம் சார் அப்படின்னு சொன்னேன். ஓகே சார் பண்ணிட்டா போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து இன்னைக்கு நைட் இருக்குடா உனக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப எப்படிங்க என் தம்பி வந்து காப்பாத்துவீங்க அப்படின்னு கார்ல வரப்ப கேட்குறாங்க அந்த தமயந்தி வந்து நலன் கிட்ட. உன்னை வக்கீலுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் கேஸ் உள்ள என்ன ஏதுன்னு பாருங்க, நான் வந்துடுறேன்னு சொன்னோன்னே அந்த ஸ்டேஷன் வாசல்ல தான் நிற்கிறாங்க. நம்ம வழக்கறிஞர், என்ன சார் உள்ளே போய் விசாரிச்சுட்டு வந்தீங்களா, நீங்கள் வரணும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார். தர தரன்னு வீட்டில் வந்து அநியாயம் பண்ணி இழுத்துட்டு போயிருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சார் இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் சார், யாரோ பெரிய மனுஷன் ஃபோன் பண்ணி இது மாதிரிலாம் சொன்னால் செய்யறது வழக்கம் தானே, அதனால தான் இப்படிலாம் நடந்திருக்கு, நம்ம வந்து உள்ளே போய் விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நலனை பார்த்தோன்னே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தமயந்தியை பார்த்தோன்னா, அக்கா வந்து காப்பாத்துக்கா, என்னை ஏன் உட்கார வச்சிருக்காங்கன்னு தெரிலக்கா, கேட்டா என்னென்னமோ காரணம்லாம் சொல்கிறாங்க, அதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப ராம் பிரசாத் வந்து சைலஜாட்டா வந்து பேசுகிறாங்க. மாமா பிச்சு உதறிட்டீங்க, பின்ன ஏன் பொண்ணுக்கிட்ட ஹாலில் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருப்பான், அதுக்கப்புறம் லவ் காதல்னு வந்து நிற்பான். ஆல்ரெடி தமயந்தியை வீட்டை விட்டு துரத்துறது எப்படின்னு தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கப்ப இவன்லாம் இந்த வீட்டில் உட்காந்து நாட்டாமம் பண்ணணுமா, இவனுக்கு நான் சலாம் போடணுமா மாப்பிள்ளையா வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுறாங்க அந்த இடத்துல ராம் பிரசாத். நீங்க வருண் விஷயத்தை ஈஸியா வந்து காயை நூத்திட்டீங்க, ஆனா தமயந்தி விஷயத்துல அது எதுவும் கரெக்டாக செய்யணுமா, பெரிய அடி கொடுக்கறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் கொடுத்துட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே போறாங்க. அப்படி கொடுத்தாதான் என் பையன் எவ்வளோ வேணாலும் பணம் வந்து இந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க கேவலமா. நம்ம சைலஜா மாசா வந்து நிற்கிறாங்க. நம்ம தமயந்தி அவங்க எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க, சார் எதுக்காக வருண் அங்கே கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா, நான் தான் சொல்லிட்டேனேன்னு சொல்லி அந்த வேர்டை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம நலன். என்ன சார் ஏதோ சொல்லி வச்சு செய்கிற மாதிரியே இருக்கு, என்ன போலீஸ் ஸ்டேஷன் வந்து அராஜகம் பண்ணுறீங்களா? சரி சார் எவிடன்ஸை வந்து காட்டுங்க, காட்டுனீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சுன்னா நாங்கள் பேசாமல் அப்படியே இங்கேருந்து கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது எவிடன்ஸ்லாம் நான் உங்கள்கிட்ட காட்டணும்னு அவசியம் இல்லை சார், எவிடன்ஸை காட்டாமல் நான் இங்கேருந்து போக மாட்டேன்னு நலன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து பேசுகிறாங்க, என்ன மிஸ்டர் இங்கே உட்காந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பிரச்சனை பண்ணுறது நீங்களா நானா? எனக்கு தெரிஞ்சே ஆகணும். தமிழ் வந்து பாயிண்ட் வந்து பேசுகிறாங்க, என்ன காரணம் அதுவாக சொல்லுங்க. இவன் காலேஜ் பசங்களுக்கு இது மாதிரி கொடுத்ததை கையும் களவுமா வந்து பிடிச்சிருக்கோம், அதனால தான் இவன் ஃப்ரெண்ட்ஸையும் வந்து பார்த்துருக்கோம், அவங்கள்ட்ட எல்லாம் விசாரித்தோம் அப்படின்னு என்னென்னமோ இஷ்டமேனிக்கு வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து சொல்லி விட்றாங்க. சரி சார், எந்த காலேஜில் எந்த வாசலில் எத்தனை பேருக்கு கொடுக்கும்போது இவனோட ஃப்ரெண்ட்ஸுன்னு யார் யாரெல்லாம் இருக்காங்க அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லி பாயிண்ட் மேலே பாயிண்ட்டாக வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம். ஓ டேரெக்டாக நீங்கள் எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் தான் பார்த்துப்பீங்களா? ஓகே ஓகே, என் தம்பி என்ன காலேஜுன்னு மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் இங்கேருந்து போயிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது காலேஜ் பேர் தெரியாது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தெரியாது, எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி மௌனமாக இருக்காங்க. சார் பச்சையாக தெரியுது சார், யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி தான் நீங்கள் இந்த அளவில் இறங்கியிருக்கீங்கன்னு மரியாதையாக சொல்கிறேன் அப்படின்னு வழக்கறிஞர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பையனை விட்டுருங்க, பையனெல்லாம் விட முடியாது, கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் உடனே நலன் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன காலேஜ் என்ன ஃப்ரெண்ட்ஸு எதுவுமே தெரியாது, ஆனால் வித்ததை மட்டும் நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்து பிடிச்சிட்டீங்க. ஓகே ஓகே, நானும் இன்ஃப்ளூயன்ஸான ஆள் தான், உங்கள் சீட்டை கிழிச்சு கையில் கொடுத்தா தான் நீங்கள்லாம் திருந்தீங்கன்னா ஓகே சிறப்பாக செஞ்சிடலாம், இங்கே எத்தனை மீடியா வந்து நிற்கிதுன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லும்போது எத்தனை உயர் அதிகாரி இங்கே வரப்போகிறாங்கன்னு பாருங்கன்னு சொல்லி ஃபோன் எடுத்து டைப் பண்ணலான்னு இருக்காங்க. பெரிய ஆள் சார், கமிஷனர் கூட அடுத்த செகண்டே இங்கே வருவாங்க.
துறை ரீதியாக உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது சரி பையனை வந்து கூட்டிகிட்டு போங்க கையெழுத்து போட்டுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தமயந்தி கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்களா வந்து எங்கள் சந்தோஷம் நிம்மதியெல்லாம் கெடுத்துட்டு இவன் மேலே ஏதோ பெரிய குற்றச்சாட்டு இருக்கிற மாதிரி கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்போ வந்து ஆதாரத்தை குறியான்னு கேட்டால் எதுவுமே சொல்லாமல் இருக்க, எவன் சொல்லி இந்த மாதிரி விஷயத்த வந்து செஞ்ச, ஐயையோ சொன்னால் அங்கே பிரச்சனையாகும், சொல்லாட்டா இங்கே பிரச்சனையாகும், அதான் பையனை கூட்டிகிட்டு கிளம்புங்கன்னு சொல்கிறேன்ல. உன்னை வந்து வழக்கறிஞரும் அதான் அவங்க தான் மாட்டிக்கிட்டாங்கன்னு தெல்ல தெளிவாக தெரியுதுல்ல இன்ஸ்பெக்டர், இன்னொரு வாட்டி இவன் சொன்னா அவன் சொன்னான்னு சொல்லி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டுட்டு அப்படியே பையனை வந்து வெளில கூட்டிகிட்டு வராங்க. டேய் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதெல்லாம் நினச்சிக்கிட்டு மனசு உடஞ்சி மூளையே இருக்கக்கூடாது, எப்போதும் வந்து நடமாடுற மாதிரி நடமாடணும், வீட்டிலே வந்து மூளையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாமா பார்த்துக்கிறேன், ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம வருண் வாடா வீட்டில் வந்து ட்ராப் பண்ணுறேன், இல்லை மாமா நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. பிரீத்தியும் அபிராமி அம்மாவும் வீட்டுக்கு வந்தோன்னா சைலஜா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் தெரியாத அளவுக்கு அப்படியே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சைலஜா என்னக்கா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஃபங்க்ஷனில் எதுவும் பிரச்சனையா, ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குன்னு அப்படியே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ராம் பிரசாத் வந்துடுறாங்க. உலக மகா நடிப்பு மாதிரி அவங்க தான் எல்லா பிரச்சனையும் பண்ணது, இன்ஸ்பெக்டருக்கு பணத்தை கொடுத்து இது மாதிரி பண்ணது. ஆனால் இது மாதிரி தெரியும் அவன் என் பொண்ணுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே நான் எதிர்பார்த்தது தான், அவன் மூஞ்ச பார்த்தா தெரியாது அவன் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது மிஸ்டர் அவனை வெளியில கொண்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லி மாஸ் பண்றாங்க. அந்த இடத்துல நம்ம நலன் யாரோ ஒருத்தன் ஃபோன் அடிச்சிருக்காமா வேண்டாத ஒருத்தன், அதனால தான் வெக்கமே இல்லாமல் அவனை போய் கூட்டிட்டு வந்து உள்ளே வச்சிருக்காங்க. அப்படியா நல்லா தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா கேட்குறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாவே தெரியும், எந்த காலேஜில் இது மாதிரி செஞ்சனே தெரியாதுமா, இன்னொன்று வருண் எந்த காலேஜில் படிக்கிறான்னு கூட அந்த இன்ஸ்பெக்டர் தெரியாது. ஆனால் அவங்க வந்து கேஸை போட்டு உள்ளே வைக்கலான்னு பார்த்துருக்காங்க. ஆனால் நான் வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சுமா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. பாருப்பா கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ஒரு வேளை அப்பா இது மாதிரி செஞ்சிருப்பாரோ, வருண் அடிக்கடி வீட்டுக்கு வரதை பார்த்துன்னு பிரீத்தி வந்து சந்தேகப்படுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.